Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
Welcome to A2Z market channel. சென்னைக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லா பிளாட்ஸ் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த சைட்டு. இந்த சைட்டு எங்கே இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரும் லேண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா பழைய சீரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தாங்க. இங்க இந்த சைட்ல வந்து ஒரு 17 கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. இங்க இருந்து ஃப்ரண்ட்ல போயிட்டு அங்க தெரியுது பாருங்க ஒரு சின்ன ஒரு கட்டு, அந்த கட்டு வழியா போனீங்கன்னா பழைய சீரம் ரயில்வே ஸ்டேஷன் வருங்க. கோல்டன் ஹைவே சிட்டி அதுதாங்க நம்மளோட சைட்டோட பேரு. இதுல வந்து மொத்தம் 80 பிளாட்டுங்க. 80 பிளாட்ல இப்போ ஒரு 35 பிளாட்டு வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய இடத்துல ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டின்னு வாங்க, ஆனா ரொம்ப தள்ளி இருக்குங்க. இது வந்து நிஜமாவே சொல்றேன் ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வந்து உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் போற டைரக்ஷனுங்க. நல்லா பஸ் போற ரோடு தான். நம்மளோட சைட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஆர்ச் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க பஸ் போற ரோடுன்னு சொல்றேன் உங்களுக்கு. பாருங்க பஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து செங்கல்பட்டு வழியா உங்களுக்கு வந்து தாம்பரம் போய் ரீச் ஆகுங்க. அந்த மாதிரி ஒரு சைட்டு தான் இது. சூப்பரான ஒரு லொகேஷன்ல ஒரு அல்டிமேட்டான வில்லா ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியில ஜஸ்ட் 14 lakhs தாங்க. 14 lakhsல உங்களுக்கு வந்து ஒரு வில்லா பிளாட் கிடைக்குதுங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் சிங்கிள் பிளாட் யாரும் வாங்க மாட்டாங்க. ஸ்டார்ட் ஃப்ரம் ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இங்க வந்து பிளாட்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஸோ யாரும் சின்ன சின்ன சைஸ் யாருமே வாங்க மாட்டாங்க. வாங்கினா ஒரு 3 பிளாட் 4 பிளாட் அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஸோ ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கமர்ஷியல் ப்ராப்பர் இது வருதுங்க. இங்க ஒரு கல்யாண மண்டபம் கட்ட போறாங்க. இங்க உங்களுக்கு வந்து கமர்ஷியலான ஸ்பேஸ் வந்து விட்டுருக்காங்க. அது சேல்ஸ் பண்ணாம அதுக்கு பேக் சைட்ல இருந்தா உங்களுக்கு வந்து சைட்டே ஆரம்பிக்குதுங்க. ஸோ பாருங்க எவ்வளோ ஒரு பிளாக் டாப் ரோடு போட்டு உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டு பக்காவா இருக்குங்க. இபி கனெக்ஷனும் உங்களுக்கு சைட்டு உள்ளேயே எடுத்து கொடுத்துட்றாங்க. அதனால நீங்க இங்க வீடு கட்டினாலும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீங்க கட்டினாலும் உங்களுக்கு வந்து இபி கனெக்ஷனுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, ஒரு ரோடு இருக்கு பாருங்க. சுத்தி பக்கத்துலயே வந்து வீடுங்கள்லாம் இருக்குங்க. நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஸோ பக்கத்துலயே உங்களுக்கு வந்து வீடுங்க இருக்கு. இந்த சைட்லயும் பாருங்க உங்களுக்கு பக்கத்துல வந்து வீடுங்கள்லாம் இருக்கு. நல்ல ஒரு பாஸ்ட் லொகேஷன்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உங்களுக்கு வந்து பேங்க் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோங்க. ஒரு 90% வரைக்கும் உங்களுக்கு லோன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட் தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான சைட் எங்கேயுமே கிடைக்காது. பிளாட்டோட வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.